வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவை கார்ல்டன் இல்லத்திற்கு சென்று சந்தித்த ரணில். பொலனறுவையில் குரங்குகளிடையே பரவும் நோய். இதய நோய்களால் ஏற்படும் மரணங்களில் எண்பது வீதம் தவிர்க்கப்படக்கூடியவை. மன்னாரில் நாளை பொது முடக்கத்துக்கு அழைப்பு. நெடுந்தீவு கடற்பரப்பில் பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கைது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் இடையில் இன்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. தங்காலையில் உள்ள கார்ல்டன் இல்லத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கதிர்காமம் சென்று கொழும்புக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்துக்கு சென்று அவருடன் சுமூகமாக கலந்துரையாடினார். இதன்போது சிறையில் இருந்த சந்தர்ப்பத்தில் தமக்கு ஆதரவு வழங்கியமைக்காக ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் நலன் தொடர்பில் கேட்டறிந்தார். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. பொலனறுவை மற்றும் கிரித்தலை ஆகிய பகுதிகளில் குரங்குகளால் சமூக நோய் ஒன்று பரவி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வணக்கஸ்தல நகரத்தை அண்டிய பகுதிகளில் குரங்குகள் அதிகளவில் உலாவுவதால் மனிதர்களிடையே இந்த நோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும் பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறும் வனவிலங்கு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நோய் மனிதர்களுக்கு பரவும் அபாயம் இருந்தாலும் பொதுமக்களிடையே இது குறித்து போதிய விழிப்புணர்வு இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொலனறுவை மற்றும் கிரித்தலை பகுதிகளில் குரங்குகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது நீண்ட காலமாக தீர்க்கப்படாத பிரச்சனையாக காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட குரங்குகள் மயக்கமூட்டி மாதிரிகள் எடுத்து பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் இதய நோய்களால் ஏற்படும் மரணங்களில் எண்பது சதவீதம் தவிர்க்கப்படக்கூடியவை என்பது வருத்தத்துக்குரிய விடயம் என இதய நோய் நிபுணர் வைத்தியர்களின் சங்கத்தின் தலைவர் வைத்திய நிபுணர் சம்பத் விதானவசம் தெரிவித்தார். உலக இதய தினத்தை முன்னிட்டு கொழும்பு விகார மகாதேவி பூங்காவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டார். உலக இதய தினத்தின் முக்கிய நோக்கம் தவிர்க்கப்படக்கூடிய இதய மரணங்களை தடுப்பதற்காக ஒன்றிணைந்து செயற்படுவது என்றும் அவர் வலியுறுத்தினார். எளிமையான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதன் மூலம் இதய நோய்களை குறைக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டினார். உடல் பயிற்சி, நல்ல உணவு முறைகள், புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது, மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் செயல்களை தவிர்ப்பது மற்றும் தவறாமல் மேற்கொள்ளப்படும் மருத்துவ பரிசோதனைகள் இதற்கு முக்கியமானவை என அவர் குறிப்பிட்டார். மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் நாளை மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள பொது முடக்கல் போராட்டத்துக்கு அனைத்து தரப்பினரும் பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் இன்று ஐம்பத்தி ஏழாவது நாளாக போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் அங்கிடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் தமிழகத்தின் புதுச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இருந்து நெடுந்தீவு அருகே உள்ள கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட சந்தர்ப்பத்தில் இலங்கை கடற்படையால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்கள் பயணித்த படகு ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கைதானவர்கள் விசாரணைக்காக காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் விசாரணையின் பின் அவர்களை மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் வைத்து யாழ்ப்பாண மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலி ஆவணங்களை பயன்படுத்தி பதிவு செய்யப்பட்ட அறுபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சொகுசு வாகனங்களுடன் முன்னாள் மேல்மாகாண சபை உறுப்பினர் அமல் சில்வா வலான ஊழல் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வாகனங்கள் சட்டவிரோதமாக நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு போலி ஆவணங்கள் பயன்படுத்தி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலி எண்களில் பதிவு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அல்லது பிற நிபுணர்கள் பாடசாலைகள் அல்லது பல்கலைக்கழகங்களை குறிக்கும் வகையில் வாகனங்களின் முன் கண்ணாடியில் பல்வேறு அளவுகளில் ஸ்டிக்கர்களை ஒட்டுவது சட்டவிரோதமானது என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவிக்கிறது. வாகனங்களின் கண்ணாடிகளில் மோட்டார் வருவாய் உரிமம் மட்டுமே ஒட்ட அனுமதிக்கப்படுகிறது என்றும் போக்குவரத்து திணைக்களம் கூறுகிறது. சூரிய ஒளி உட்புறத்தில் நுழைவதை தடுக்க கண்ணாடியின் மேற்பகுதியில் ஐந்தில் ஒரு பகுதியை இருட்டடிப்பு செய்யவும் இது அனுமதிக்கப்படுகிறது. இலங்கையில் போதைப்பொருளை முற்றாக ஒழிக்கும் நோக்கில் ஜனாதிபதி தலைமையில் விசேட செயலொன்றியொன்று உருவாக்கப்பட உள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இது தொடர்பான தகவலை வெளியிட்டுள்ளார். குருநாகல் மெல்சிறிபுர நாவ் என அரண்ய சேனாசனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் காயமுற்ற நிலையில் சிகிச்சை பெற்று வந்த பிக்கு ஒருவர் இன்று உயிரிழந்தார். இதன்படி குறித்த விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை எட்டாக அதிகரித்துள்ளது. நாவ் என ஆரண்ய சேனாசனத்தின் மடங்களுக்கிடையில் போக்குவரத்தில் ஈடுபட்ட கேபிள் கார் உடைந்து விழுந்த விபத்தில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டைச் சேர்ந்த ஏழு பிக்குகள் முன்னதாக உயிரிழந்தனர். ரஷ்யா, ருமேனியா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த மூன்று வெளிநாட்டு பிக்குகளும் இவர்களில் உள்ளடங்குகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.